அனைவருக்கும் வணக்கம். சீமானால சின்னத்தையே வந்து காப்பாற்ற முடியல, அவர் எங்கிட்டு நாட்டு மக்கள்லாம் காப்பாற்ற போறாரு அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா SavukkuShankar வந்து ஒய்யாரமாக சிரிச்சார்ல. அது மட்டும் இல்லாமல் அந்த நாடு என் கையில் சிக்கிச்சு அப்படின்னு சொல்லி Seeman சொல்றாரு அப்படின்னு சொல்லி ஓ அப்படின்னு சொல்லி கொக்கரிச்சு வந்து SavukkuShankar சிரிச்சார்ல. அதுக்கு Seeman கூட பதிலடி கொடுத்தாருல, இவன் வந்து உட்காந்து இப்படி சிரிச்சிருக்கான், ஃபர்ஸ்ட் வந்து உன்னோட கிண்ணத்தை காப்பாற்ற போடுறான் அப்படின்னு சொல்லி Seeman அப்பயே வந்து ஒரு செருப்படி பதிலடி சவுக்கு சங்கருக்கு வந்து கொடுத்தாரு. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா SavukkuShankar ஆதரவாக இருக்கக்கூடிய அதுலேயும் சவுக்கு மீடியாவில் வந்து லீகல் கரஸ்பாண்டா கார்த்திக் கோவிந்தராஜ் அப்படிங்கிற ஒரு நபரை வந்து பார்த்தீங்கன்னா போலீஸ்காரங்க வந்து நைட்டோ நைட்டாக வந்து அள்ளிட்டு போயிருக்காங்க. அது வந்து பிரேக்கிங் நியூஸ். இந்த மாதிரி Savukkumedia கரஸ்பாண்டை வந்து கைது பண்ணி விட்டார்கள், அவர் வந்து ஒரு சட்டக்கல்லூரி மாணவர், அவர் வந்து எப்படி கைது பண்ணலாம் அப்படி கைது பண்ணலாம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா உட்காந்து அழுது அழுதுகிட்டு இருக்கு. ஏன்டா அழுகிற, நீ போய் காப்பாத்துறா, எங்களால் வந்து சின்ன சீமானால் சின்னத்தையே காப்பாற்ற முடியல அப்படின்னு சொல்லி உருட்டினேன். அதாவது அதிகாரத்தில் இருக்க வந்து என்னென்ன வேலை பண்ணி சின்னத்தை பிடுங்கன்னு சொல்லி தெரியும். ஆனால் இது வந்து முழுக்க முழுக்க சீமான மேலே தப்பு தான், சின்ன வந்து பறி போனதுக்கு அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா உட்காந்து உருட்டி இருக்கு. அதுதான் வந்து saattai துரைமுருகன் என்ன சொல்றாருன்னா, என்ஐஏ சோதனையை முன்கூட்டியே அறிகிற SavukkuShankar அமலாக்கத்துறை சோதனை வந்து எங்கு நடந்தாலும் முன்கூட்டியே செய்தி செய்தி வெளியிற SavukkuShankar, வருமானத்துறை நடவடிக்கைகளை வெளிக்கொண்டு வருகிற SavukkuShankar தன் கூடவே இருக்கிற கார்த்திகை தனிப்படை வந்து கைது செய் கைது செய்ததாம், அதற்கு காரணமும் தெரியாதாம், அப்புறம் என்னப்பா நீ வந்து புலனாய்வு புலி அப்படி சொல்லி போட்டிருக்காரு உன் கூட. அதாவது இந்த ஆள் வந்து எங்கே வந்து ஒரு சோதனை நடந்தாலும் சரி அதுக்கு வந்து செய்தி வந்து இவன் தான் வெளியிடுவான். அது ச saattai துறை அமலாக்கத்துறை வந்தாலும் சரி என்னையே சோதனை வந்து அதாவது ச நம்மளுடைய saattai துரைமுருகனுக்கும் அங்கே அமெரிக்காவிலேயே ஏதோ ஒரு நாட்டில் இருக்க அவருக்கும் ரகசிய தொடர்பு இருக்குது, அதனால தான் என்னைய வந்து இங்கே வந்து சோதனை போட்டாங்க அப்படின்னு சொல்லி எல்லாம் பேசினியே புரோக்கர் SavukkuShankar, உன்னுடைய ஆளாக இருக்கக்கூடிய இந்த கார்த்திகை வந்து தனிப்படை வந்து பிடிக்க போகுது அப்படின்னு சொல்லி உனக்கு தெரியாதா, அப்போ நீ வேண்டும் தான் மாட்டி விட்டுருக்கியா அப்படிங்கிற அந்த ஒரு கேள்வி இருக்குது. ஃபர்ஸ்ட் அவனை காப்பாத்துறா அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இதுக்கு சரவணன் என்ன போட்டிருக்காரு அப்படின்னா, முதலில் தம்பி பிரதீப் இதே மாதிரி தான் ஃபர்ஸ்ட் பிரதீப் அப்படின்னு சொல்லி வாய்ஸ் ஆஃப் SavukkuShankar சொல்லி இருந்த அவரை வந்து பார்த்தீங்கன்னா லெஃப்ட் ஹேண்டில் வந்து எட்டி ஓச்சு ஜெயிலுக்கு போய் அந்த ஆள் வெளியே போயிட்டாப்புல. அந்த பிரதீப் வெளியே போய் சவுக்கு சங்கரை காரிகர் துப்புறாப்புல. இப்போ அதே மாதிரி தான் கார்த்திக், காவல்துறைக்கு எங்கள் கண்டனங்கள் அப்படின்னு சொல்லி போட்டிருக்காரு அண்ணன் திருச்சி சரவணன். போதைப் பொருள் கடத்துவனை கைது செய்ய துப்புள்ள இருந்தாலும் இந்த சவுக்கு சங்கரை நம்பி வாழ்க்கையை தொலைத்த அடுத்த நபர், சவுக்கு சங்கரை நம்பி இந்த நான் கார்த்தி வந்து வாழ்க்கையை தொலைச்சிட்டார் அப்படின்னு தான் வந்து சொன்னோம். அதான் சொல்றாரு SavukkuShankar, இவர் உங்களை சிறைக்கு அனுப்பிவிட்டு பேரம் பேசி காசு வாங்குவார். அதாவது கார்த்திக்கை கூட SavukkuShankar என்ன சிறைக்கு அனுப்பிச்சுட்டு அவர் வந்து பேரம் பேசி காசு வாங்குவார், கடைசியில் உங்களை நடு ரோட்டில் விட்டு விடுவார், இது தெரியாமல் ஏப்பா அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா அந்த கார்த்திக் வந்து சொல்லியிருக்கார். SavukkuShankar நம்பி போனால் அவன் வந்து காசு வாங்கிட்டு உங்களை வந்து உள்ள ஜெயிலில் போட்டு உங்களை வந்து தெருவில் தான் விடுவார் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா ஆனால் திருச்சி சரவணன் வந்து சொல்கிறாரு, SavukkuShankar எப்படி சொன்னீங்க, எப்படி சிரிச்சிங்க, சின்னத்தையே காப்பாற்ற முடியல, ஃபர்ஸ்ட் உன் கூட இருக்கவனை காப்பாத்துறா, சவுக்கு மீடியாவோட லீகல் கரஸ்பாண்டன்ட் சொல்கிற கார்த்தி அவனை, அப்புறம் அவரை வந்து இந்த மாதிரி போலீஸ்காரங்க வந்து கைது பண்ண போகிறாங்க அப்படின்னா டக்கு நீ வந்து லீகலாக நீ தான் எல்லாத்தையுமே வந்து பண்ணுவிய, நீ தான் புலனாய்வு புலியாச்சே, பண்ணி காப்பாற்ற வேண்டியதானே, ஃபஸ்ட்டு போய் அதை காப்பாற்று. Seeman ஐ வந்து இவர் வந்து சொல்ல வேண்டார் அப்படிங்கிற மாதிரி தான் இருக்குது. சரி, எது எப்படியோ வந்து காவல்துறை நடவடிக்கையை வந்து நம்ம கண்டிக்கிறோம், அதெல்லாம் ஒரு பக்கம் இருக்கட்டும். ஆனால் இதுக்கு மேலே சவுக்கு சங்கரை வந்து நம்ம ஆதரிக்கவே முடியாது.
நம்ம ஆளுகள் என்ன நினச்சிருப்பாங்கன்னா, ஐயோ போலீஸ் வந்து SavukkuShankar ஆதரவாளர் கைது பண்ணிட்டாங்க, உடனே Naamtamilarkatchiக்காரங்களாம் வீடியோ போட்டணும் பேசிடணும் அப்படின்னு சொன்னப்போ நம்மளோட வேலை அது இல்லைங்க. நம்மளோட வேலை என்ன, மக்களுக்கு நம்ம வந்து வீடியோ போடுறோம், மக்களுக்கு வந்து நல்லதுக்கு நம்ம வந்து வீடியோ போடுறோம், மக்களுக்கு ஒரு ஒரு பிரச்சனை அப்படின்னா நம்ம பேசுகிறோம், அவ்வளோதான். அது மாதிரி Naamtamilarkatchi வந்து அடுத்து என்ன பண்ண போகுது, அடுத்து என்ன செய்ய போகுது, அண்ணன் Seeman வந்து அடுத்து என்ன பண்ண போகிறார், அடுத்து என்ன செய்ய போகிறாரு, Naamtamilarkatchiயோட வளர்ச்சி என்ன இருக்குது, அதை நம்ம பேசிட்டு போயிடலாம். இவனுக்கெல்லாம் நம்ம குரல் கொடுத்தோம்னு வச்சுக்கோங்களேன், கடைசியில் என்ன ஆகும், நம்ம தலையில் நம்மளே வந்து மண்ணள்ளி போடுவோம். இப்படி தான் Seeman ஐ வந்து SavukkuShankar குறை கொடுத்தாரு என் தம்பின்றாரு. கடைசியில் என்னென்ன பேசி பேசினா பார்த்தீங்களா, சின்னத்தையே Seemanால் காப்பாற்ற முடியல. போடா போய் வந்து இந்த கார்த்திகை வந்து எப்படியாவது காப்பாற்றி தொலை, உன்னை நம்பி போய் வாழ்க்கையை கிழ்க்கையை தொலைச்சி போறாரு அப்படிங்கிற மாதிரி தான் இருக்குது. நன்றி, வணக்கம்.